அமெரிக்க அதிபரான Donald Trump வந்து இப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அத கேக்குறப்ப மற்ற நாடுகள் வந்து யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளோட இந்தியா வந்து கட்டாயம் யோசிக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு அண்டை நாடா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் வந்து எப்ப பார்த்தாலும் பயங்கரவாதத்தை வச்சு நம்ம கிட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அவங்க இப்ப சீக்கிரட்டா வந்து அணு ஆயுத சோதனையில வந்து ஈடுபட்டிருக்கதா பாகிஸ்தானுக்கு நெருங்கிய Donald Trump வந்து சொன்னனால இந்த செய்தி ஒரு பேசும் பொருளா வந்து மாறப்பட்டிருக்கு. ஆனா Donald Trump அவர்கள் வந்து இதற்கு முன்னாடியும் நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்காங்க. நான் தான் போரை நிறுத்த சொன்னேன், எனக்கு நோபல் பரிசு கொடுக்க போறாங்க அப்படின்னு. ஆனா அவர் சொன்ன எந்த செய்தியுமே வந்து உண்மை வந்து இல்ல. அதனால இப்ப அவர் சொன்ன இந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Donald Trump வந்து இன்னொரு விஷயத்தையே வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வந்து அணுகுண்டு சோதனையில வந்து ஈடுபட போறோம் அப்படின்றதையும் ஓபன் ஸ்டேட்மெண்டா வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அவரு பாகிஸ்தானை மட்டும் மென்ஷன் பண்ணாம இன்னும் ஒரு 3 நாடை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அணுகுண்டு சோதனையில வந்து ஈடுபட்டிருக்கதா. ரஷ்யா, சைனா, வடகொரியா இந்த 3 நாடையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அமெரிக்க அதிபர் வந்து Donald Trump வந்து ரஷ்ய அதிபர் கிட்டையும் பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காரு. அப்ப வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து அணுகுண்டு சோதனையில வந்து ஈடுபட வேணாம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை வச்சே நம்ம வந்து உலக நாடுகளை வந்து 150 முறை வந்து நம்மளால வந்து அழிக்க முடியும் அப்படின்னு பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாராம். ஆனா பேச்சுவார்த்தை நடத்தின பிறகும் அந்த நாடுகள் வந்து சீக்கிரட்டா வந்து அணு ஆயுத சோதனையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதனால அமெரிக்காவும் வந்து அணு ஆயுத சோதனை முறையில வந்து ஈடுபட போறோம், ஆனா நாங்க வந்து சீக்கிரட்டா பண்ண மாட்டோம், வெளிப்படையாதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னப்ப பிரஸ் மீட் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. வடகொரியா வந்து எங்க கிட்ட வந்து அணு ஆயுதங்களே வந்து இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நீங்க எப்படி அவங்கள வந்து மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு Donald Trump வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் தான் சொல்றேன்ல சீக்கிரட்டா பண்றாங்கன்னு, அப்புறம் எப்படி வந்து சீக்கிரட்டா பண்றவங்க சொல்லிட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அணு ஆயுத சோதனை அப்படின்றத ஃபர்ஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அணு ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறப்ப அதோட பாதிப்பு வந்து எவ்வளவு இருக்குன்றதையும் அவங்க வந்து சோதிப்பாங்க. அந்த அணு ஆயுதத்தை வச்சு ஒரு போர் நடத்துறப்ப எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்ன்றத டெஸ்ட் பண்ணுவாங்க.
அதுதான் வந்து அணு ஆயுத சோதனைன்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப வந்து இவர் சொன்னதுக்கு வந்து ரஷ்ய அதிபரும் பாகிஸ்தான் அதிபர் வந்து அங்க இருக்கக்கூடிய பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர் மூலமாவும் ஒரு ஆன்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்ய அதிபர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இவர் சொன்னபடி வந்து அணு ஆயுத சோதனை முறையில வந்து ஈடுபடல அப்படின்றத ஓப்பனாவே வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல வந்து பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து ஈடுபடல, இவர் சொல்றது வந்து பொய், இந்த இவர் சொல்றாரே ஃபர்ஸ்ட் அணு ஆயுத சோதனை முறையில வந்து ஈடுபட்டது யாரு, அமெரிக்காதால அப்படின்னு சொல்லி தனக்கு நண்பனான அமெரிக்காவே வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு உள்குத்தோல குத்தி காமிச்சு வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுவரையும் கிட்டத்தட்ட உலக அளவுல வந்து 9 நாடுகள் வந்து அணு ஆயுத சோதனை முறையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்க யாரு, அவங்க கிட்ட இதுவரை எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை இப்ப வந்து பார்க்கலாம். ரஷ்யா கிட்ட கிட்டத்தட்ட 5449 அணு ஆயுதங்கள் வந்து இருக்கு. அடுத்தபடியா வந்து அமெரிக்கா கிட்ட 5277 அணு ஆயுதங்கள் வந்து இருக்கு. சைனா கிட்ட 600, பிரான்ஸ் கிட்ட 290 இருக்கு. யூகே கிட்ட வந்து 225 இருக்கு. நம்ம இந்தியா கிட்ட 180, பாகிஸ்தான் கிட்ட 170 அணு ஆயுதங்களும் இருக்கு. வட கொரியா கிட்ட 50 அணு ஆயுத சோதனை முறையில இதுவரையும் ஈடுபட்டதா தகவலே இல்லாத இஸ்ரேல் கிட்ட 90 அணு ஆயுதங்களும் இருக்கிறதா அபிஷியலா வந்து தகவல் வந்து இருக்கு. அன்அபிஷியலா வந்து அவங்க கிட்ட எவ்வளவு அணு ஆயுதங்கள் வந்து இருக்குன்றது தெரியல. இப்ப Donald Trump அவர்கள் சொன்ன விஷயத்த மற்ற நாடுகளோட ரியாக்ஷன் வச்சு பாக்குறப்ப அவரு எப்பயும் போலதான் ஒரு வதந்திய வந்து சொல்லியிருக்காருன்றது தெரியுது. சோ மேலும் இதுக்கு மேலும் பாகிஸ்தான் வந்து அணு ஆயுத சோதனையில வந்து ஈடுபட்டிருக்காங்களா என்னன்றத அபிஷியலா வந்து தகவல் வெளியாச்சுன்னா எங்களோட சேனல்ல வந்து நாங்க வந்து அப்டேட் பண்றோம். ஆனா இதுவரை பாகிஸ்தான் வந்து 2 முறை தான் வந்து அணு ஆயுத சோதனையில வந்து ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வந்து இருக்கு. மே 28 1998 வந்து சஹா 1 என்ற நேம்லையும், மே 30 1998 சஹா 2 என்ற நேம்லையும் தான் அணு ஆயுத சோதனையில வந்து பாகிஸ்தான் வந்து ஈடுபட்டிருக்கு. உலக நாடுகள்ல எந்த நாடு அணு ஆயுத சோதனை முறையில ஈடுபட்டாலும் அபிஷியலா வந்து IAEA நிறுவனத்துக்கு வந்து தெரியும். IAEA full form என்னன்னு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. இவங்க தான் வந்து அபிஷியலா வந்து இந்த நாடு வந்து அணு ஆயுத சோதனை முறையில வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றத மற்ற நாடுகளுக்கு வந்து தெரிவிப்பாங்க. இப்ப வரையும் Donald Trump சொன்ன அந்த சீக்ரெட் ஆபரேஷன் பத்தி இவங்க வந்து அபிஷியலா வந்து எந்த ஒரு பதிலும் வந்து சொல்லல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, Donald Trump வந்து சொன்ன விஷயம் வந்து வழக்கம் போல ஒரு பொய்யான விஷயம்தான் வந்து தெரியுது. இதுக்கும் மேல உண்மை அப்படின்றது ஏதாவது தெரிய வந்துச்சுன்னா நாங்க உங்களுக்கு எங்களோட வீடியோ மூலமா அதை வந்து தெரியப்படுத்துறோம். இப்போதைக்கு பாகிஸ்தான் வந்து சீக்கிரட்டா வந்து அணு ஆயுத சோதனை முறையில வந்து ஈடுபடல அப்படின்றதுதான் எங்களோட கன்க்ளூஷன். Thank you.